அப்போஸ்தல நடபடிகள் 18வது அதிகாரம். அப்போஸ்தல நடபடிகள் 18வது அதிகாரம், அதனுடைய 9, 10 வசனங்கள்.
ராத்திரியிலே
ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். கரங்களை உயர்த்தி ஆமேன் சொல்லுவோம். இன்று கர்த்தர் தருகிற வார்த்தை, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். சத்தமாமேன் சொல்லுங்க பார்க்கலாம். நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. ஆமென். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டென்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். மௌனமாயிருக்க ஒரு காலம் உண்டு. ஆமென். இந்த புதிய மாதத்தின் காலை வேளையில இந்த வார்த்தையை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, பேச முடியாத சூழ்நிலையில இத்தனை காலம் நீ இருந்திருக்கலாம். கர்த்தர் இந்த காலை வேளையில தருகிற வார்த்தை, கர்த்தர் உன்னை பேச வைக்க போகிறார். ஹல்லேலூயா. நீ மௌனமா இருந்த காலத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போகிறார். ஹல்லேலூயா. உன்னை கர்த்தர் பேச வைக்க போகிறார். நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஹல்லேலூயா. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். ஒரு காரியத்தை தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். தேவன் நம்மை ஒரு சூழ்நிலையில வைத்திருப்பது நம்முடைய நன்மைக்காகவும் அவருடைய தேவைக்காகவும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அவருடைய தேவைங்கிற கான்செப்ட் நம்ம மைண்டுக்குள்ளே வரமாட்டேங்குது. ஆமென். இதுதான் ஆக்சுவலா வேற ஒரு வேர்டு தான், ஏசாயாவில இருந்து ஒரு வேர்டு தான் 2 வாரமா மைண்ட்ல ஓடிட்டே இருந்து.
நினைச்சேன் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே வந்து அந்த வேர்டை வச்சு செர்மன் ப்ரிப்பேர் பண்ண ஆண்டவர் சமூகத்தில் உக்காந்ததும் ஆண்டவர் அதுக்குள்ள போகவே விடலை. உடனே அதை வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் இந்த வார்த்தையை நினைவில் கொண்டு வந்து கண்களுக்கு முன்பாக காண்பித்து தந்தார். ஆண்டவர் சில காரியங்களை நம்மிடத்துல எதிர்பார்க்கிற அவருடைய மனதை தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை ஏன் ஆண்டவர் இப்படி வைத்திருக்கிறார்னா, அந்த இடத்துல எனக்கு நன்மை இருக்கிறது. ஆமா, என்னுடைய தேவைக்காகவும் அவருடைய தேவைக்காகவும் கர்த்தர் என்னை இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வைத்திருக்கிறார். எல்லாரும் இந்த வேலை சொல்லுங்க, ஆமே. நம்முடைய ஜெபத்துல வந்து நம்முடைய தேவை மட்டும்தான் இருக்கும், அவருடைய தேவை இருக்காது. புரியும்படி சொல்லுகிறேன். அன்னாளின் கற்பத்தை கர்த்தர் அடைத்தார். அன்னாளுக்கு குழந்தை தேவைங்கிறது அது அது வந்து அந்த கண்ணீரே அதுக்கு சாட்சி. ஆனால் அங்கே ஒரு பிள்ளை அன்னாளுக்கு மட்டும் தேவையில்லை, ஆண்டவருக்கும் தேவை. எனவேதான் தேவ சமூகத்துல வந்து அமர்ந்த அன்னாள் வந்து சொல்ற வார்த்தை, ஆண்டவரே உமக்கென்று வளர்க்க எனக்கு ஒரு பிள்ளையை கொடுங்க. ஆமென். அவள் புரிந்து கொண்ட, அதாவது என் தேவை எவ்வளவு பெரிதோ அதுபோல அவருடைய தேவையும் பெரிதா இருக்கிறது. ஆமென். நீ பயப்படாமல் பேசு. ஹalleluya. Don't be afraid, speak out. Don't be silent, for I am with you. கர்த்தர் தருகிற வார்த்தை, நான் உன் கூட இருக்க போறேன், நீ பேச போற. ஹalleluya. நீ பேச போற. கர்த்தர் உங்களை கொண்டு பேச வைப்பார். ஆமென். ஹalleluya. பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துல வந்து அந்த பட்டணத்துல ஒரு குடும்பத்தை சந்தித்து, ஆக்கிலா பிரிஸ்கில்லா குடும்பத்தை சந்தித்து அங்கே தங்கி இருக்கிறார். தங்கியிருந்து என்ன பண்ணுகிறார் என்று 3வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளா இருந்தார்கள். தானும் அந்த தொழில் செய்கிறவனா இருந்தபடியால் அவர்களிடத்தில் தங்கி அவன் வேலை செய்து கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொரிந்து பட்டணத்துக்கு நமக்கு தெரியும், இந்த பவுலை குறித்து நமக்கு தெரியும். பவுலுடைய சரித்திரத்தை பைபிள்ல படிக்கும்போது ஒரு காரியம் தெளிவாய் தெரியும். என்னவென்றால், ஒன்று, அவன் தேவ நடத்துதலுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறவன். ஒரு இடத்துக்கு அவன் சும்மா வரவே மாட்டான்.
பவுலை குறித்து நீங்க பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் அதனுடைய 6 முதல் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். பவுல் பித்தினியா தேசத்துக்கு போக அவர் முயற்சி பண்ணுவார். இந்த பிரயத்தனம் பண்ணி என்று இருக்கும். அவர் அதுக்காக எல்லா ஆயத்தம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியினால என்ன செய்யப்பட்டாரா? தடை பண்ணப்பட்டார். ஆமென். 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள், ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். உடனே பிளான மாத்துறாங்க. தேவ திட்டத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் ஆண்டவருக்கு நம்ம என்ன ஆக்சுவலா நம்ம பிரச்சனை என்ன அப்படின்னா, பிளான் பண்றதுக்கு முன்னாடி வேண்டானா விட்டுருவோம், பிளான் பண்ணதுக்கு அப்புறம் வேண்டானா விட மாட்டோம். இதுதான் நம்ம பிரச்சனை. பிளான் பண்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் இது வேண்டாம் அப்படின்னு விட்டுருவோம். ஏன்னா நம்ம நினைக்காத எத்தனை பில்டிங் கட்டியிருப்போம் தலையில, ஹல்லேலூயா, எத்தனை வீடு வாங்கியிருப்போம், எத்தனை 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 எவ்வளவு என்னெல்லாமோ. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த காரியம் வேண்டான்னு வைக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸி. ஆனா இங்க பாருங்க, அவர் பிரயத்தனம் பண்ணினாங்கன்னா அங்க போறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. எல்லாத்தையும் அவங்களுக்கு பெரிய பேக்கிங்லாம் ஒன்றும் இல்லை. 2 ட்ரெஸ் வச்சிருப்பார் பவுல், அவங்க ஒரு போர்வை வச்சிருந்தார். தீமோத்தேயுட்ட சொல்லுவார், நீ வரும்போது எடுத்துட்டு வா அப்படின்னு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இங்கெல்லாம் விட்டாச்சு. போறதுக்கு ரெடி, டிக்கெட் எடுத்தாச்சு, வீசாலாம் வந்தாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்க வேலையும் விட்டாச்சு. எல்லாம் இருக்கும்போது ஆவியானவராலே தடை பண்ணப்பட்டதும் பிளான் வேண்டான்னு வச்சுட்டார். ஹல்லேலூயா, ஆமென். பவுலே, என்ன பவுலே இது, எப்படி பவுலே? ஆமென். பவுல்கிட்ட கேட்டா ஒன்னே ஒன்று சொல்லுவார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவேன். இந்த அறிவு நமக்கு குறைவா இருக்கிறதுனாலதான், இந்த அறிவு நம்மளே லேக் ஆகிறதுனால தான் நம்மளால அந்த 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 நிலையை தாண்டி யோசிக்க முடியவில்லை. அந்த நிலையை தாண்டி வார்த்தைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க வைக்க முடியவில்லை. பித்தினியாக்கு போகக்கூடாதுன்னு ஆவியானவர் தடுத்துட்டாரு, போக விடல, பவுல் விட்டுட்டார். அடுத்து அன்னைக்கு நைட்டே சொப்பனத்துல வந்து ஆண்டவர் ஒரு சொப்பனம் காட்டுறார். அந்த சொப்பனத்தை பார்க்கும்போது பவுல் புரிந்து கொண்டார், மீதியான் தேசத்துக்கு, சாரி, மக்கெதோனியாவுக்கு போக வேண்டும் என்று. 10வது வசனத்தை வாசியுங்கள், 16:10. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம்.
உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணினோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்ப பாருங்க, நேத்து வர பித்தினியாவுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்த ஆளு இன்னைக்கு அப்படியே டோட்டலா மாறிட்டார். இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா அப்படின்னா ஹோலி ஸ்பிரிட். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த பவுல் சும்மா கொரிந்து பட்டணத்துக்கு வரவில்லை. ஆவியானவருடைய நடத்துதலோடு ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமே, நான் கர்த்தருடைய நடத்துதலுக்கு உட்பட்டு காணப்படுவேனாகில் கர்த்தர் என்னை ஒரு இடத்துக்கும் சும்மா கொண்டு போக மாட்டார். ஆனா இங்க வந்ததும் பவுலுடைய மினிஸ்ட்ரி அப்படி வளர்ந்து பெருகிச்சான்னு பார்த்தா ஒன்னும் இல்லை. அவன் அப்படி பார்க்கிறான். அந்த இடத்துல ஆக்கிலா ஒரு யூதனை பார்க்கிறான். அங்க உட்கார்ந்து இருக்கிறான். அவங்க ஃபேமிலி கூட உட்கார்ந்துருந்து அந்த டென்ட் கூடாரம் செய்கிற தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறான். பவுல் மேல இருக்கிற அழைப்பு வேற, பவுல் மேல இருக்கிற தேவ திட்டம் வேற. ஆனா பவுல் உட்கார்ந்து கூடாரம் செய்கிற வேலையை செய்து கொண்டு வந்தான் என்று இருக்கிறது. எதற்காக தெரியுமா? அவருடைய வேலை வருவதற்காக. ஆமென். தேவ நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே போல இன்னொரு முக்கியமான காரியம் தேவனுடைய வேலைக்காக காத்திருப்பது. இந்த பவுல் வேலைக்காக காத்திருக்கிறதையும் வேதத்திலே பார்க்க முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்போஸ்தலர் 13வது அதிகாரத்துல பவுலும் அவனை சேர்ந்த ஜனங்களும் பெர்கமு பட்டணத்தை விட்டு பிசித்தியா நாட்டில் உள்ள அந்தியோகியாவுக்கு வர்றாங்க. 14வது வசனத்தை பாருங்கள். அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து உட்கார்ந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க வந்துட்டாங்க, வந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்தது அடுத்த வசனம், நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன ஆகமமும் வாசித்து முடிந்த பின்பு, சகோதரரே, நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜெப ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். அப்பொழுது பவுல் எழுந்திருந்து. ஆமென். எதுக்கு இந்த சம்பவத்தை சொல்றேன்னா, பவுலை பாத்தீங்களா, அவருக்கு தெரியும், அவர் மேல் இந்த இடத்துல என்னை கொண்டு ஏதோ ஒன்று செய்வதற்கு கர்த்தருக்கு சித்தமானால் எனக்கு டோர் ஓபன் ஆகும். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவரே, என்னை இந்த சூழ்நிலையில நீங்க வைத்திருப்பது நீங்கன்னா எனக்கு டோர் ஓபன் ஆகும். அவன் அமர்ந்திருக்கிறான், அவன் உட்கார்ந்திருக்கிறான், அவன் போய் துண்டு கொடுத்து விடல. நான் வந்து ரெவரண்ட் பவுல், அப்போஸ்தலர், ரெவரண்டுக்கு மேல அப்போஸ்தலர் பவுல், இப்படி நாங்கள் நிறைய சர்ச்செல்லாம் இது பண்ணியிருக்கிறோம். பயங்கரமா பிரசங்க பீரங்கி. இதை நீங்க பிடிச்சி ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா இவர் போய் அந்த ஓய்வு நாள்னால அப்படி போய் உக்காந்துருக்கிறார். அவருக்கு தெரியும், என் ஆண்டவர் எப்பவுமே உட்கார்ந்திருக்க வைக்க மாட்டார். என்னை ஆண்டவர் எப்பவுமே வாய் மூடிட்டு வைத்திருக்க மாட்டார். எனக்கான வேலையை கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில நம்புறீங்க? உங்க மேல தேவ திட்டம் இருக்குமானால் உங்களுக்கான கதவு திறக்கப்படும்.